நம்ம அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா எஸ் அஜித்குமார், ரெண்டு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, B Tech I T, software engineer, Coimbatore, அதாவது காம்காஸ்ட் சென்னை, சென்னையில் ஒர்க் பண்ணிகிட்ருக்க அப்படிங்க. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் மாதம். தனுசு ராசி, பூராடம் நாலாவது பாதம், மீன லக்கணங்க. இந்து நாடார், சீதாபதி அப்பா பிகாம்ங்க. அவங்க வந்து கோஆபரேட்டிவ் பேங்க்கில் வந்து ரிட்டையர்டு. அம்மா வந்து சாந்தி இல்லத்தரசி. சகோதரி அர்ச்சனா, இவங்க வந்து பிஇ முடிச்சுட்டு திருமணம் ஆனவர். இவங்களுக்கு மாடு வீடு ரெண்டு, தென்னந்தோப்பு ஒரு நாலு ஏக்கரா இருக்குங்க. நிலம் வந்து ஒரு ரெண்டு ஏக்கரா இருக்குதுங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா கடலூர் வட்டம், அதாவது கடலூர் மாவட்டம் ஏரல், தூத்துக்குடி மாவட்டங்க. இவங்களுக்கு வந்து பிரம்மசக்தி அம்மன் இவங்களுக்கு குலதெய்வம். இந்த தம்பி வந்து பார்த்திங்கன்னா ராகு கேதுங்க. ராகு கேது மட்டும் இருக்குங்க. தம்பி பார்த்திங்கன்னா நல்லா க்யூட்டாக தான் இருக்கு அப்படி தெரியுதுங்களா? இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் உங்ககிட்ட இருந்தால் உடனடியாக கான்டாக்ட் பண்ணுங்கள். Nine five two four zero six double five eight nine. திருமண அமைப்பாளர்களிடம் இருந்தாலும் கூட பரவாயில்ல, என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் வந்து அந்த வரனை அமைச்சு கொடுத்துட்டு நீங்கள் ஒன் சைடு ஃபீஸ், உங்களுக்கு உண்டான ஃபீஸ் மட்டும் வாங்கிக்கோங்க. எனக்கு வேறு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. நீங்கள் இங்கே இரு என்னோடய நோக்கமெல்லாம் இங்கே இருக்கிற குழந்தைகளுக்கு கூடிய விரைவில் கல்யாணம் முடிக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கம்தான். நாடார் சொந்தங்களுக்கு ஒரு அன்பு வேண்டுகோள். சொந்தங்களே, நம்மளோட சமுதாயத்தில் இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் இந்த சேனல் இருக்கிறத நீங்கள் எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்க. இப்படி நான் இருக்கிறத வந்து தெரியப்படுத்துங்க. அப்போ தான் நம்மளோட குழந்தைகளுக்கு உடனுக்குடனாக அது எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரிங்க, நான் எந்த விதமான ஃபீஸும் வாங்கிக்கிறதில்ல. வெறும் ஐநூற்றி ஒரு ரூபா மட்டும்தான் வாங்கிக்கிறேன். அதனால் ஒன்றிணைவும் நம்ம இருக்கிற குழந்தைகளுக்கு எல்லாத்துக்கும் சீக்கிரம் விரைவில் நான் ஒரு சேவையாக தான் பண்ணுறேங்க. இது ப்ராமிஸ். வாழ்க வளமுடன்.